நல்லதை படைத்த ஆண்டவன் எதற்காக இந்த பூமியில் கெட்டதையும் படைத்தார்? அதை பற்றி சொல்கிற ஒரு அற்புதமான கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சில கேள்விகளுக்கு நாம் என்னதான் சிந்தித்தாலும் அதற்கான விடையை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த கேள்விகளுக்கான விடையை புரிந்து கொள்ள முடியும். இந்த பூமியில் நல்லதை படைத்த ஆண்டவன்தான் கெட்டதையும் படைத்திருக்கின்றார். நல்லதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் நம்முடைய மனது எதற்காக கெட்டதை மட்டும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றாவது இந்த கேள்வியை நாம் சிந்தித்து பார்த்துள்ளோமா? குருவிடம் ஒரு மாணவன் இதே கேள்வியை கேட்டான். அதற்கு அந்த குரு என்ன விளக்கம் அளித்தார் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் கேள்விக்கான பதிலை நாம் புரிந்து கொள்ளலாம். குருவே, நல்லதை படைத்த இறைவன் தானே கெட்டதையும் படைத்துள்ளார். நல்லதை நம் மனம் அப்படியே இருக்கின்றது அல்லவா? நல்லதை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் நம் மனது எதற்காக கெட்டதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது? அந்த குரு சிறிய புன்னகையோடு அது அவரவர் இஷ்டம் என்று சொல்லிவிட்டார். சிறிது நேரம் கழிந்தது. இரவு நேர சாப்பாடு சாப்பிடும் நேரம் வந்தது. குரு தன்னுடைய சிஷ்யனுக்கு உணவாக ஒரு தட்டில் பாலையும் ஒரு தட்டில் சாணத்தையும் கொடுத்தார். இதை பார்த்த மாணவன் ஒரு நிமிடம் திகைத்து போனான். குழம்பிய மாணவனிடம் குரு பின்வருமாறு விளக்கம் அளித்தார். பசுவிடமிருந்துதான் பால் வருகின்றது. சாணமும் அதே பசுவிடமிருந்துதான் வருகின்றது. பாலை நேரடியாக ஏற்றுக்கொள்ளும் நாம் எதற்காக சாணத்தை மட்டும் ஏற்க மறுக்கிறோம்? பால் போன்ற நன்மையை தரும் பொருட்களை நாம் நேரடியாக மகிழ்ச்சி என்று சொல்லி அனுபவிக்கின்றோம். சாணத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதை உரமாக்கி மண்ணில் புதைத்து அது தரும் நன்மையின் மூலம் பலனடைகின்றோம். இதே போல்தான் வாழ்க்கையில் வரும் கெட்டதை மண்ணில் புதைத்து அதிலிருந்து கிடைக்கும் நன்மையை, அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையின் உரமாக்கி முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றவாறு பதிலை கூறினார். இறைவன் நமக்காக படைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களிலும் பல மர்மங்கள் அடங்கிதான் இருக்கின்றது. புரிந்தவர்கள் மகானாகிறார்கள், புரியாதவர்கள் மனிதனாக இந்த பூமியில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதானே வாழ்க்கை. ஒரு மனிதன் மகானாக மாறுவதற்கும் மீண்டும் மறுபிறவி எடுப்பதற்கும் அவரவர் வாழ்கின்ற வாழ்க்கையை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்து வாழ்கின்றார்கள் என்பதை பொறுத்தே அமைகின்றது. அனைவரும் சிந்தித்து செயல்பட்டு சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.